கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை அற்புதமாக அதிசயமாக உங்கள் ஒவ்வொருடைய வாழ்விலும் நிறைவேற்றி நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் பிஷப் ஜான் ஹிப்பர். இவருடைய காலம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து முதல் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. கர்த்தராகிய என் இயேசு கிறிஸ்துவே என்மேல் கிருபையாயிரும். கர்த்தராகிய என் இயேசு கிறிஸ்துவே என்மேல் கிருபையாயிரும். என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும். இவை பேராயர் ஜான் அவர்களுடைய கடைசி வார்த்தை. பதினாறாம் நூற்றாண்டு அது. இயேசு கிறிஸ்துவை பின்பற்றியதன் நிமித்தம் பலர் சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டனர். ஆயினும் அவர்கள் விசுவாசம் அநேகமாயிரம் பேரை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்தது. உண்மை கிறிஸ்தவர்கள் உயிரை கொடுத்தார்கள். பெயர் கிறிஸ்தவர்களை அது உயிரடையச் செய்தது. ஆவிக்குரிய வாழ்வில் தளர்ந்து போன, விழுந்து போன பலருடைய ஜீவியம் மீண்டும் தலை தோங்க இரத்த சாட்சிகளின் மரணம் அவர்களை ஊந்த தள்ளியது. ஜான் ஹிப்பர் ஒரு பேராயர். போப்பின் தவறான கொள்கைகளுக்கு தன் செவியை சாய்க்காமல் வேதத்தின் சத்தியத்தை தன் வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டு வாழ்க்கை நடத்தினார். இவர் போப்பின் ஆதிக்கத்தை எதிர்த்ததால் குற்றவாளி என்று தீர்ப்பிடப்பட்டு சிறை சேதத்திற்கு நியமிக்கப்பட்டார். அது ஒரு கொடூரமான நாள். ஜான் தன் உடலை இயேசுவின் நாம மகிமைக்காக சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்த நாள். சுமார் காலை ஒன்பது மணி வேளை. பட்டயங்களையும் ஈட்டிகளையும் சுமந்து கொண்டு ஏராளமான சேவகர்கள் பின்தொடர ஜானை பிடித்து கொண்டு வந்தனர். குருமார்கள் பலர் வேடிக்கை பார்த்தனர். ஜான் ஹிப்பர் முழங்கால்களை முடக்கி விண்ணகத் தந்தையோடு மண்ணிலிருந்து வேண்டுதல் செய்தார். ஜபித்து முடிந்ததும் தன் மேலங்கியை கலட்டி தீ மூட்டும் இடத்திற்கு நடந்து சென்றார்.
கட்டை ஈரமாக இருந்தபடியினால் அது எளிதில் பற்றவில்லை. கடைசியில் தீப்பற்றி அவர் அருகில் வரும் சமயத்தில் அத்தீயின் நடுவே, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அவர் கரங்களில் தன் ஆவியை ஒப்புவித்தார். அன்பானவர்களே, கிறிஸ்துவை மட்டுமே சேவிப்பதற்கு நீங்கள் ஆயத்தமா? ஜான் ஹீப்பர் இப்படியாகச் சொல்லுகிறார், தேவன் என்னை அழைத்திருப்பதால் இந்த இடத்திலேயே என் ஆடுகளுடன் ஜீவிக்கவும் மரிக்கவும் ஆயத்தமாயிருக்கின்றேன். அன்பானவர்களே, இந்த பிஷப் ஜான் ஹீப்பர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையாக பற்றி கொண்டு அவருக்காக உண்மையாக வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய வாழ்வு அநேகருடைய கிறிஸ்தவ ஜீவியத்திற்கு ஊன்றுகோலாய் இருந்திருக்கின்றது. இவர் போப் தவறான கொள்கைகளை கை கொண்டு அதை செயல்படுத்திய பொழுது பகிங்கரமாக அதை எதிர்த்திருக்கின்றார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சபையிலும் கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்கள் தலை தூக்குகின்ற பொழுது அதற்கு எதிராக வலுவாக நாம் ஜெபித்து குரலை ஓங்கச் செய்ய வேண்டும். அதிகாரங்களுக்கு பயந்து நாம் விலகி போய்விடக்கூடாது. இந்த ஜான் ஹீப்பர் கிறிஸ்துவுக்காக தைரியமாக நின்றார். போப் இவரை சிறைச்சேதம் செய்யும்படி கட்டளையிடுகின்றார். ஆண்டவரே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி இந்த ஜான் ஹிப்பர் மரணத்தை தழுவுகிறார். கோதுமை மணியாக இந்த பூமியிலே விதைக்க தன்னை அர்ப்பணித்தார். உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கிறது? சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி ரெண்டு ராஜாக்கள் ஆறாம் அதிகாரம், புலம்பல் இரண்டாம் அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம். இந்த வேத பகுதியிலே வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.